கனடாவில் அரசாங்கத்தை ஏமாற்றி 143,000 டொலர் மோ*சடி செய்த ஈழத்தமிழ் இளைஞனுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மொன்றியல் பகுதியில் வாழும் 27 வயதான கஜேந்திரகுமார் சக்திகுமார் என்பவருக்கே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு பொய்யான அடையாளங்களை பயன்படுத்தி 143,000 டொலர் மோ*சடி செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் 8 வருட விசாரணையின் பின்னர் அவர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டுள்ளார். மோ*சடி மற்றும் போலி ஆவணங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் திங்கட்கிழமை குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் எதிர்வரும் நாட்களில் சிறையில் அடைக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கு 2016ஆம் ஆண்டிலிருந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அப்போது 18 வயதான சக்திகுமார் லாரன்சியன் வங்கியில் கடன் பெறுவதற்காக போலி அடையாளங்களை பயன்படுத்தியுள்ளார். அவரது நண்பர்களின் உதவியுடன் அவர் 3 வாரங்களில் மொத்தம் 143,000 டொலர் மோ*சடியாக பெற்றுள்ளார். மோ*சடி செய்யப்பட்ட தொகையில் பாதிக்கு குறைவான தொகையை வங்கி மீட்டெடுத்தாலும் இந்த மோ*சடி கணிசமான நிதி இழப்பை ஏற்படுத்தியது. மிகுந்த புத்திசாலித்தனமாக செயற்பட்ட இந்த இளைஞன் அதிகாரிகளின் கவனத்திற்குள்ளாகாமல் தப்பியுள்ளார். மேலும் மோ*சடியில் அவருக்கு தொடர்பு இருப்பது தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டில் இந்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கில் பணிபுரிந்த புலனாய்வாளர்கள் சக்திகுமார் வசிக்கும் ஒரு குடியிருப்பில் வங்கி அட்டைகள் மற்றும் பிற ஆதாரங்களை கண்டுபிடித்தனர். இந்த கண்டுபிடிப்பு அவர் மீதான விசாரணைக்கு வழிவகுத்தது. இருப்பினும் அவர் உடனடியாக குற்றம் சாட்டப்படவில்லை. இந்த நிலையில் வழக்கை கையாள்வதில் குறிப்பிடத்தக்க தாமதத்துடன் சட்ட நடவடிக்கைகளுக்கு பல ஆண்டுகள் எடுத்தன. இறுதியில் 3 ஆண்டுகள் காத்திருந்த பிறகு சக்திகுமார் 2019ஆம் ஆண்டு முறைப்படி குற்றம் சாட்டப்பட்டார். பலமுறை வழக்கு ஒத்திவைக்கப்பட்ட பிறகு அவர் இந்த வாரம் நீதிபதி முன் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். மோ*சடியில் ஈடுபட்டதிலிருந்து அவர் வேறு குற்றச்சாட்டுகளில் ஈடுபடவில்லை என்ற போதிலும் சிறை தண்டனை விதிக்கப்படும் என பாதுகாப்பு தரப்பினர் உறுதி செய்துள்ளனர்.